என் இனிய காலை வணக்கம். கொண்டாட்டமான பாடலுடன் உங்கள் வாழ்வும் கொண்டாட்டமாக அமையப்பெற வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வாடிய தங்க சிலை நீ இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. அடி வாடிய தங்க சிலை நீ இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. என் ஜோடியா நீ நிற்கையில வேறென்ன வேணும் வாழ்க்கையில். ஒத்தத்தல ராவண பச்சை புல்லாவுற கக்கத்துல தூக்கிக்க வரியா. பட்ட கத்தி வீசுன பட்டாம்பூச்சி ஆக்குன முட்டை கண்ணி மயக்குன சரியா. தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. வாடிய தங்க சில நீ இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. என் ஜோடியா நீ நிற்கையில வேறென்ன வேணும் வாழ்க்கையில. நெத்தி பொட்டு மத்தியில என்ன தொட்டு வச்சவள நீ மஞ்ச பூசி முன்ன வந்தா கண்ணு கூசுதடி. பேட்டைக்குள்ள பொல்லாதவன், ஹே பேட்டைக்குள்ள பொல்லாதவன் நீ போட்ட கோட்டை தாண்டாதவன் வீரத்தை எல்லாம் மூட்டைய கட்டி பின்னாடி தள்ளாடி வந்தேனடி. சோகத்தெல்லாம் மூட்டைய கட்டி கொண்டாட பொண்டாட்டி வந்தாயடி. வாடிய தங்க சில வாடிய தங்க சில நீ இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. என் ஜோடியா நீ நிற்கையில வேறென்ன வேணும் வாழ்க்கையில். தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. அன்பு கொட்ட நட்பு உண்டு, பாசங்கொட்ட சொந்தம் உண்டு. அட ரத்த பந்தம் ஏதும் இல்லை ஊரே சொந்தமடா. சேட்டையெல்லாம் செய்யாதவன், சேட்டையெல்லாம் செய்யாதவன் பல வேட்டைக்கெல்லாம் சிக்காதவன் நீ வீட்டையெல்லாம் ஆடுற அழகுல பெண்ணே நான் திண்டாடி போனேனடி. கோட்டையெல்லாம் ஆளுற வயசுல கண்ணே உன் கஞ்சாட போதுமடி. வாடிய தங்க செல்ல நாக்கு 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 டுக் டுக். வாடிய தங்க செல்ல நீ இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. என் ஜோடியா நீ நிற்கையில வேறென்ன வேணும் வாழ்க்கையில். ஒத்த தள்ள ராவண பச்சை புள்ள ஆவுற கக்கத்துல தூக்கிக்க வரியா. பட்ட கத்தி வீசுன பட்டாம்பூச்சி ஆக்குன முட்டை கண்ணி மயக்குன சரியா.
தொட்டா பறக்கும் தூளு கண்டு பட்டா கலக்கும் பாரு, தொட்டா பறக்கும் தூளு கண்டு பட்டா கலக்கும் பாரு, தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு, தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு, தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு, சும்மா திருப்பி போட்டு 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 சும்மா திருப்பி போட்டு.